Kepler நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பி இதுவும் சூப்பர் எர்த் கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸோ பிளானட் தான். அந்த எக்ஸோ பிளானட்டுக்கு ஒரு தனித்துவமான ஒரு சிறப்பு இருக்கு. அது என்னங்கிறத போக போக சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. இதுவும் நம்ம சூரியன் மாதிரியே ஒரு yellow dwarf main sequence star தான். அதுவும் ஜி டைப். நம்ம சூரியன் மாதிரியே ஒரு நட்சத்திரம் இது அப்படிங்கிறதுனால இதை சுற்றி ஏதாச்சும் கிரகம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அங்கே உயிர்கள் இருக்கிறதுக்கும் உயிர் வாழ்றதுக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலை இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்த நட்சத்திரத்தை சுற்றி ஒரு கிரகம் வலம் வருது அப்படிங்கிறத டிரான்சிட்டிங் மெத்தட் மூலமாக கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு தான் Kepler நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பி அப்படின்னு சொல்லிட்டு பேரும் வைக்கப்பட்டுச்சு. இந்த பிளானட் அதோட சூரியனை எவ்வளோ நாட்களை சுற்றி வருதுன்னு நினைக்கிறீங்க? ஏதாச்சும் ஒரு ரெண்டு மூணு நாள் இல்லாட்டி ஒரு சில மணி நேரங்களில் சுற்றி வரும்னு நினைப்பீங்க மற்ற எக்ஸோ பிளானட் மாதிரி. ஆனால் இது அப்படி சுற்றி வரல. நம்ம பூமி எப்படி ஒரு வருஷமா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை நம்மளோட சூரியனை சுற்றி வருதோ அதே மாதிரி இந்த எக்ஸோ பிளானட்டும் அதோடைய சூரியனை முந்நூற்றி எண்பத்தஞ்சு நாட்களை சுற்றி வருது. பூமியை விட ஒரு பத்துல இருந்து இருபது நாட்கள் மட்டும்தான் அதிகமாக அது வந்து எடுத்துக்கிட்டு சுற்றுது அது நட்சத்திரத்தை. மற்றபடி சேம் ஒரே மாதிரியான ஒரு வருடத்தை கொண்டு இருக்கு இந்த எக்ஸோ பிளானட் பூமியோட கம்பேர் பண்ணும்போது. அண்ட் இதுவே நம்ம சயின்டிஸ்டுகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. அதை தாண்டி இந்த பிளானட்டும் அதோடைய ஹேபிடபிள் சோனில் இருக்கு அந்த நட்சத்திரத்திலேருந்து அப்படிங்கிறதும் ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்கான விஷயம். ஸோ இது ரெண்டையும் வச்சு இந்த கிரகத்தை பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும்ப்பா. கண்டிப்பாக இங்கே உயிர்கள் இருக்கலாம், இல்லாட்டி உயிர்கள் வாழக்கூடிய தகுதியுடைய தன்மையோடு இருக்கலாம் அப்படின்ட்டு நம்பி அவங்க ஆராய்ச்சிகளை பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும்.